அதாவது நம்ம ஐஆர்எஸ் சொன்னாரு ஐஏஎஸ் ஆபிசர் போட்டு இன்னைக்கு வந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்கறாங்க அது ஏன்னா பேசி பேசி வளர்ந்த கட்சிக்கு இன்னைக்கு பேசுறதுக்கு ஆளே இல்லை அதான் பிரச்சனை திமுக பேசுறதுக்கு யாரா இருக்காங்களா பாத்திருக்கீங்களா டிவியில வந்து பத்திரிகையாளருங்கிற போர்வையில ஏதாவது ஒரு அமைச்சரோ ஒரு எம்எல்ஏவோ யாரா ஒரு ஆள் வந்து என்னுடைய கொள்கை என்னுடைய ஆட்சி என்னுடைய முதல்வர் என்னுடைய துணை முதல்வர் எவ்வளவு சிறப்பாக நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காரு பாத்தீங்களா அப்படின்னு சொல்றதுக்கு யாரா வராங்களா ஏன் வரல நம்ம ராஜ்மோகன் அண்ணனை பார்த்து கடுமையான கேள்விகள் நம்ம ஏதோ ஐம்பது வருஷமா ஆளுங்கட்சி ஆகி நம்ம ஏதோ நம்ம பொழுதுக்கு துணை முதலமைச்சர் கொடுத்து நம்ம ஏதோ மெடிக்கல் காலேஜ் கட்டி ஏதோ ஊழல் பண்ணிட்டு இருக்க மாதிரி நம்மளை பார்த்து இவ்வளோ கேள்விகள் வந்துட்டு இருக்கு ஆனால் திமுகவை பத்தி எந்த கேள்வியும் கேட்கவே மாட்டாங்க ஏன்னா அவன் பத்திரிகையாளனே கிடையாது எல்லாம் எல்லாம் கட்டிங்க டெய்லி கட்டிங் போயிட்டு இருக்கு கமிஷனு கட்டிங் ஷேரு இதுதான் மேட்ரு மொத்தமே அவ்வளவுதான் திமுக அவ்வளவுதான் டெய்லி கட்டிங் அடிக்க தெரியணும் கமிஷன் அடிக்க தெரியணும் ஷேர் பண்ணும் கட்டிங் அடிக்க தெரியணும் இதுக்கு பத்திரிகையாளர் டிவியில உட்காந்து டிபேட் பண்ணிட்டு